இரண்டாவது, நீங்கள் குறிப்பிட்ட இன்னொரு செய்தி, இடம், காலம். காப்பியம் நெடுகிலும் ராமனுக்கு முடிசூடப் போவதில்லை என்ற கணத்திலிருந்து முடிசூடுகிற வரையில் காப்பியம் நெடுகிலும் உடன் இருந்த கதாபாத்திரம் இலக்குவன். எனவே அது முழுமையான ஒரு கதாபாத்திரம். செகண்ட் ஹீரோ கிடையாது. கதாநாயகனோடு கூடவே வருகிற அவனினும் வேறொன்று இல்லாத ஒரு கதாபாத்திரம் இலக்குவன். சுக்ரீவன் அப்படி இல்லை, இன்டர்வலுக்கு பிறகுதான் வர்றான். இடைவேளைக்கு பிறகு வருகிற கதாபாத்திரம் சுக்ரீவன். கிளைமாக்ஸ்ல வர்ற கதாபாத்திரம் கும்பகர்ணன். கடைசியில் தான் வரும். ஆமா. நான் இதை குறிப்பிடுவது அந்த கதாபாத்திரங்களை குறைப்பதற்காக அல்ல. காப்பியத்தில் அவர்களுக்கான இடமும் காலமும் அவ்வளவுதான். அதை நீங்கள் நானும் தீர்மானிக்கவில்லை, கம்பன் தீர்மானிக்கிறது. காப்பியம் நெடுகிலும் ராமனோடு இலக்குவன் இருக்கிறான். காப்பியத்தில் ஒரு கட்டத்திற்கு பிறகுதான் சுக்ரீவன் வந்து சேர்கிறான். காப்பியத்தின் இறுதியிலே தான் அவர்கள் மது அருந்தியதை பற்றியோ அவர்கள் உறங்கியதை பற்றியோ தான் நான் குறை சொல்ல மாட்டேன். எப்படி ஒருவன் 14 ஆண்டுகள் விழித்திருக்க முடியும் என்று தம்பி கேட்ட மாதிரியெல்லாம் நான் கேட்க மாட்டேன். 14 ஆண்டுகள் இல்லை, எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் விழித்திருக்க முடியும். அன்பிருந்தால், காதல் இருந்தால், யதார்த்த மானுடத்தின் மிச்சம் இருந்தால் காத்திருக்க முடியும். ஒரு தாய் காத்திருப்பது போல, ஒரு தனையன் காத்திருப்பது போல, ஏன் தேவர்களே வந்து அழைத்த போதிலும் போகாமல் ராமனின் வருகைக்காக ஒரு சபரி காத்திருந்ததை போல. சபரி இடத்திலே போய், நீங்கள் முதல் முறையாக பேசி சபரி இடத்திலே போய் மதங்கன் சொன்னான், சபரி, இந்த காட்டிற்கு ராமன் வருவான் ஒரு நாள், அவன் பசித்து வருவான், அவனுக்கு அந்தந்த பழங்களை கொடுத்து அவனுக்கு பசி அமர்த்துவது உன் கடமை என்று சபரி இடத்திலே மதங்கன் சொன்ன போது, நண்பர்களே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ராமன் பிறந்திருக்கவில்லை, ராமன் பிறந்திருக்கவில்லை. ராமன் இந்த உலகத்திற்கு அவதாரமாக தோன்றுவதற்கு முன்பாகவே மதங்கன் சொன்ன வார்த்தைகளை மதித்து அவன் வருவான் என்று காத்திருந்தாள் பாருங்கள் சபரி. அது சிறிய கதாபாத்திரம் என்ற போதிலும், கொஞ்சமே வந்த போதிலும் அது காத்திருக்க முடியும், அன்பினால் காத்திருக்க முடியும் என்பதன் அடையாளம் சபரி. அந்த அன்பின் மானுடத்தின் பேரடையாளம் இலக்குவன். நான் தலைப்புக்காக இதை பேசவில்லை, தலைப்புக்காகத்தான் வாசித்தேன். ஆனால் வாசிக்க வாசிக்க எனக்கு என்ன தோன்றுகிறது, ஒரு மனிதன் இவ்வளவு உணர்வுபூர்வமாக இருப்பானா, இவ்வளவு என்ன சொல்றது யதார்த்தமான அந்த காலை மிதித்த உடனே கத்துறான். வீட்டுல போயெல்லாம் கத்தல, மகாகவி பாரதியார் சொல்வார், ரொம்ப நல்லா சொல்வார், செடியாக பிறந்தால் தொட்டால் சிடுங்கி செடியாக பிற, கல்லாக பிறந்தால் காந்த கல்லாக பிற, மனிதனாக பிறந்தால் காதல் செய் என்று பாரதியார் சொல்வார். இலக்குவன் தொட்டால் சிடுங்கி செடி, இலக்குவன் காந்த கல், இலக்குவன் ராமன் மீது காதல் கொண்ட பேர் உயிர். நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள், சீதை அறிந்திராத ராமனை அறிந்திருந்தவன் இலக்குவன். சீதை அறிந்திராத ராமனை அறிந்திருந்தவன் இலக்குவன். அவனுக்கு ஒன்றும் நேராது, அவனுக்கு ஒன்றும் நேராது. இல்லை, அவனுக்கு ஆபத்து வந்து விட்டது என்று சீதை சொன்ன போது, இல்லை, அவனை அழிக்கும் ஒரு சக்தி இந்த உலகத்தில் இல்லை என்று அவன் சொன்னதை சீதை நம்பாமல் இருந்தாள். ஆனால் அவனை எதுவும் வெல்ல முடியாது என்று நம்பி அவன் மீதான வலிமையை, நம்பிக்கையை யதார்த்தமாக அன்னைக்கு சொன்னான் பாருங்கள். அந்த இடத்தில் இலக்குவன் சீதையை விடவும் ராமனை அறிந்தவன் என்றால், சீதையை விடவும் இந்த உலகத்தில் ராமனை அறிந்தது எவரும் இல்லை என்று நான் கருதியிருந்தேன். இல்லை, சீதையை விடவும் ராமனை அறிந்தவன் இலக்குவன். அந்த யதார்த்தம். பட்டம் இல்லை, பட்டம் இல்லை என்று சொன்ன கணத்தில் அவனுக்கு என்ன கோபம் வருகிறது? நான் கம்பனின் சொற்களில் சொல்கிறேன். முடிவுறாத பிறையை சூடிய சிவபெருமானுக்கு வந்த கோபத்தை போல அவனுக்கு கோபம் வந்தது என்று கம்பன் எழுதுகிறான். சிவனின் கோபத்திற்கு ஒப்பான கோபம். அது மட்டுமில்லை, அவன் கோபம் எங்கே இருந்து வந்தது என்று கம்பன் எழுதுகிறான். உள் நிற்கும், உள் நிற்கும் உயிர்ப்பு என்னும் ஊதை பறக்க. கோபத்தில் அவன் விட்ட மூச்சு எப்படின்னா, அதான் யதார்த்தம், அதான் மானுடம். கைகேயையும் தசரதனையும் கொல்வது என்று முடிவெடுக்கிறான். எப்படி? அவனை காட்டுக்கு போக சொன்னான், இருவரையும் கொல்கிறேன். அப்ப ராமன் சொல்கிறான், அவர்கள் என் பெற்றோர்கள். இப்ப சொல்கிறான் இலக்குவன் ராமனை பார், எனக்கு தாய் நீ, தந்தை நீ, நீதான் எனக்கு தாயும் தந்தையும் என்றால் தசரதன் கைகேயும் எனக்கு தாயும் தந்தையும் இல்லை, எனவே அவர்களை கொன்றால் எனக்கு எந்த பழியும் வாராது என்று வழிகடந்து தன் அன்பை வெளிப்படுத்தியவனா? வெளிப்படுத்தியவன். ராமன் சொன்னான், இல்லடா, அப்பா சொல்லை மீறி நான் எப்படி நான் அதிகாரத்துக்கு போவேன்? இது விதியின் பிழை, சும்மா இரு. விதிக்கு விதி செய்வேன் என்று சொன்னவன் ராமன். இல்லை, பேசாமல் இரு, நான் சொல்கிறேன் கேள். ராமன் சொன்ன உடனேயே அந்த சீற்றம் எல்லாம் அடங்கி அடுத்த கணம், அடுத்த கணம், சரி நான் உன்னோடு வருகிறேன் என்று சொன்னபோது, என்னோடு வராதே என்று ராமன் சொன்னபோது, உனக்கு நான் என்ன தீங்கிழைத்தேன், என்னை வராதே என்று சொல்கிறாயே, என்று அந்த நகர் நீங்கு படலம் ஒன்றில் மட்டும் ஒரு 50 பாடல்களுக்குள் 500 விதமான மெய்ப்பாடுகளை, கோபத்தை, ஆற்றலை, சினத்தை, கண்ணீரை, வெம்பி அழும் துயரத்தை எல்லாவற்றையும் வெளிப்படுத்திய மானுட யதார்த்தத்திற்கு உரியவன் இலக்குவன். அங்க மட்டுமில்லை, இன்னும் ரெண்டே இடம் நான் சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். அவர் சொன்னது போல பேச பேச கம்பெனியில் 1000 இருக்கும். எப்படியும் அடுத்த ஆண்டும் பேசத்தானே போகிறோம். அதுவும் இந்த ஆண்டு ஆமா, கடிகாரம் மாதுவின் கையில் அகப்பட்டுக் கொண்டார். மணி மாதுவின் கையில் அகப்பட்டுக் கொண்டார். ஒன்றும் செய்ய முடியாது. காட்டுக்கு போன இடத்தில் காட்டுக்கு ராமன் போய்விட்டானே என்று கலங்கி பரதன் பார்க்க.